ஏங்க எத்தனை நாளாக சொல்கிறேன், பெருசுங்க ரெண்டையும் வீட்டை காலி செய்ய சொல்லுங்கன்னு என்று மனைவி சாரதா சொன்னதும், அவங்க பாட்டுக்கு இருக்கிறாங்க, நமக்கு என்ன தொந்தரவாக கொடுக்குறாங்க, சும்மா இதையே சொல்கிற என்றான் பரமசிவம். உங்களுக்கு என்ன வேலை வெட்டின்னு போயிடுவீங்க, வீட்டில் இருக்கிற எனக்கெல்லாம் தெரியும், தினமும் ஏதாவது ஜீனி ஜீரகம்னு கேட்டுக்கிட்டே இருக்குது அந்த பாட்டி. பெரியவர் குப்புசாமி பென்ஷன் வாங்கியதும் மளிகை ஜாமான் எல்லாம் வாங்கி போடுறாரே, அப்புறம் என்னவா? அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சிக்கனம். காலையில் பேப்பர் வந்து மொதல் ஆளாக அவர் படிச்சுட்டு அப்புறம் தான் நாம் படிக்கணும். சொந்தமாக ஒரு பேப்பர் வாங்கிக்க வேண்டியதானே, ஓசி பேப்பர் ஓசி டிவி இப்படியே காலத்தை ஓட்டுதுக என்றாள் எரிச்சலுடன். விடு, அவர் படிக்கிறதுனால பேப்பர் எழுத்தா குறைஞ்சிருது, இல்லை டிவி கேபிள்காரன் தான் கூட பணம் கேட்குறானா? நம்ம காலையில் வேலை வெட்டியாக இருக்கோம், அவர் ஓய்வாக வீட்டில் இருக்கிறவர், அவருக்கும் நேரம் போகணும்ல. அது சரி, ராசி பலன் பார்க்கலான்னா கூட பெரியவர் ஒரு எழுத்து விடாமல் படிச்சிடப்ப தான் பார்க்க வேண்டியிருக்கு. பேப்பர் பார்க்கணுன்னு சொன்னால் கொடுத்துட போகிறார். இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டா பெரியவரை வீட்டை காலி செய்ய சொல்கிற. பேப்பர் பார்க்கணுன்னு சொன்னால் கொடுத்துட போகிறார். இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டா பெரியவரை வீட்டை காலி செய்ய சொல்கிற. அதெல்லாம் ஒன்றுமில்ல, அவர் ராத்திரியெல்லாம் லொக்கு லொக்குன்னு இருமலோட கண்ட இடத்துல காரி துப்புறாரு. நம்ம பையன் தாத்தா தாத்தான்னு அங்கே போகிறான். அவருக்கு என்ன இலவு இருமலோ பிள்ளைக்கு ஒட்டிக்கிச்சுன்னா நாம தானே அவதிப்படணும். வயசானாலே அப்படிதான், மூட்டு வலி, இடுப்பு வலி, இருமல்னு இப்படி ஏதாவது வரதான் செய்யும். தாத்தா இருமினா ஓடியாந்துன்னு பிள்ளைகிட்ட சொல்லி வை என்றான் பரமசிவன். நான் அவங்கள காலி செய்ய சொல்கிறதுக்கு வேற காரணம் இருக்குங்க என்று பிடிகி போட்டாள் சாரதா. என்ன காரணம்? இவங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கு குடி வந்து 3 வருஷம் ஆச்சு. ஊரில் மகன் குடும்பத்தோடு இருக்கான்னு சொல்கிறாங்க. ஆனால் மகன், மருமகள், பெரிய பேத்தின் சொந்தம் பந்தன்னு இதுவரை யாரும் இவங்களை வந்து பார்க்கல. ஒரு கடுதாசியோ ஃபோனும் வந்ததில்லை. ஆமாம், நீ சொல்கிறத பார்த்தா இவங்களுக்கு யாருமே இல்லாதது போல தான் தெரியுது. அதுதான் சொல்கிறேன், ரெண்டு பேரும் வயசானவங்க, திடீர்னு மண்டையை போட்டுட்டா யாருக்கு சொல்லி விடுறது, என்ன சொல்கிறதுன்னு யோசிச்சு பார்த்தீங்களா? இதெல்லாம் மனசில் வச்சு தான் அவங்கள வீட்டை காலி செய்ய சொல்லுங்கன்னு சொல்கிறேன் என்றாள். நீ இப்போ சொன்ன விஷயம் யோசிக்க வேண்டியதான். ஒன்று செய்வோம், வீட்டை காலி செய்யுங்கன்னு சொல்கிறத விட அவங்களா காலி செய்து போகிறாப்புல வீட்டை வாடகையை வசதி கேட்போம். நல்ல யோசனை தான். கூடுதலாக எவ்வளோ வாடகை கேட்பீங்க? இப்போ 3000 ரூபாய் கொடுக்குறாங்க, கூட ஒரு 500 சேர்த்து கேட்போம். கேட்டால் கொடுத்துட்டு டேரா போட்டுருவாங்க. 2000 அதிகமாக கேளுங்க, அப்போ தான் காலி செய்துட்டு போவாங்க என்றாள்.
தலையசைத்தான் பரமசிவம். மறுநாள் காலை வழக்கம் போல பத்திரிகை படிக்க வந்த குப்புசாமியிடம் பேச்சை துவங்கினான் பரமசிவன். ஐயா, உங்ககிட்ட ஒன்று சொல்லணுங்க. என்ன தம்பி சொல்லுங்க. இப்போ பாருங்க, விலைவாசி எல்லாம் கூடி போச்சு. செப்டிக் டேங்க சுத்தம் செய்கிறவங்க கூட எவ்வளோ கேட்டான்னு அன்னைக்கு நீங்களே பார்த்தீங்களே. அதோட வீட்டு வரியும் பஞ்சாயத்தில் எக்கச்சக்கமாக வசத்திட்டாங்க. வீட்டை பராமரிப்பதே பெரிய காரியமாக இருக்குது. அதனால் நீங்கள் வீட்டு வாடகையை கூடுதலாக கொடுத்தீங்கன்னா உதவியாக இருக்கும். எவ்வளோ கூடுதலாக கேட்குறீங்க? இப்போ 3000 ரூபாய் தரீங்க. இந்த 3 வருஷமாக உங்ககிட்ட வாடகை உயர்த்தி கேட்கல. அதனால் கூட 2000 ரூபாய் சேர்த்து மாதம் 5000 கொடுத்துடுங்க என்றான். 5000மா என்று அதிர்ச்சியுடன் குப்புசாமி கேட்க, அவ்வளோ பணம் கொடுக்க முடியாதுன்னா உங்களுக்கு கட்டுப்படி ஆகாது போல, வேற வீடு பார்த்துங்களே என்றான் பரமசிவம். வேறு வீடு பார்க்கவா சொல்கிறீங்க? உடனே இல்லை, 3 மாதம் டைம் கொடுக்குறேன். அந்த 3 மாதமும் பழைய வாடகையை தந்தால் போதும். அதையும் கூட அட்வான்ஸ் பணம் 15,000 இருந்து கழிச்சுக்கிறேன். இல்லை இந்த வீட்டில் இருந்து இருக்கிறதுனா மாதம் 5000 ரூபாய் வாடகையோட அட்வான்ஸில் 10,000 ரூபாய் வசதி கொடுக்கணும். எப்படியோ உங்கள் சௌரியப்படி நடந்துக்கங்க என்றான். பெரியவர் முகத்தில் தோன்றிய அதிர்ச்சியை பரமசிவம் கவனிக்காமல் இல்லை. எப்படியும் அவர்களை காலி செய்ய வைத்து விட வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்ததால் பேச்சில் சற்று கடுமை காட்டி தன் வீட்டுக்குள் சென்று விட்டான் பரமசிவம். பத்திரிகையை கையில் பிடித்தபடி பிரமை பிடித்தவர் போல் நின்றிருந்தார் குப்புசாமி. வீட்டின் கதவின் பின்புறம் நின்று இதெல்லாம் கவனித்த சாரதா கணவன் வீட்டுக்குள் வந்தனும் புன்னகையுடன் சூப்பர் என்ன பாராட்டினாள். படிக்கும் மனநிலை போய்விட்டதால் பத்திரிகை மடித்து வைத்துவிட்டு தன் பூஷனுக்கு சென்றார் குப்புசாமி. கணவரின் முகவாட்டத்தை கண்டு, வீட்டுக்கார தம்பி என்ன சொன்னார், ஏன் வருத்தமாக இருக்கீங்க என்று கேட்டாள் மனைவி காமாட்சி. வீட்டு வாடகை 2000 ரூபாய் சேர்த்து மாதம் 5000 ரூபாய் கொடுக்கணுமாம். திடீர்னு உங்களுக்கு என்ன வந்துச்சு, ஏன் இப்படி அடாவடியாக கேட்குறாங்க? அதோடு மட்டுமில்ல, அட்வான்ஸையும் 10,000 ரூபாய் அதிகம் கேட்குறாங்க. கொடுக்காட்டி 3 மாதத்துக்குள்ளே நம்ம சக்திக்கு தக்க வேறு வீடு பார்த்துக்க சொல்கிறா. வேறு எங்கே போகிறது? வாடகையும் அட்வான்ஸும் கூடுதலாக கேட்க என்ன காரணமா? ஏதோ வீட்டு பராமரிப்பு செலவு, வீட்டு வரியெல்லாம் கூடுதலாயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அதுக்காக இப்படி ஒரேடியாக 2000 ரூபாய் கூட கேட்குறது, இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா நம்மளை வீட்டை காலி செய்ய வைக்கிறதுல தான் குறியாக இருக்கிறாங்க. இப்போ என்ன செய்கிறது? வேறு வீட்டை பாருங்கள். உங்கள் கூட வாக்கிங் வரவங்க கிட்ட சொல்லுங்கள். வாடகை 5000 ரூபாய் கொடுத்துட்டு வயிற்றுல ஈர துணியாக போட்டுக்கிறது. காஃபி ஆறி ஆறி போச்சு, சுட வச்சு எடுத்துட்டு தரேன் என்று சமையலறைக்குள் சென்றாள். காஃபியை எடுத்து வந்தபோது கணவர் படுக்கையில் படுத்திருப்பதை பார்த்தவள், எந்திரிங்க, என்ன காலையிலே படுக்க, காஃபியை கொடுங்க. கட்டினவனுக்கு ஒரு வீடு, கட்டாதவனுக்கு பல வீடுமாங்க. இறைவன் நமக்கு நல்ல வழி காட்டுவான் என்று தேர்தல் சொன்னாள் காமாட்சி. நம்ம பெத்த புள்ள நம்மளை கடைசி வர வச்சு காப்பாற்றுவான்னு நம்பி வீட்டை அவன் பேருக்கு எழுதி கொடுத்தோம். வீடு கைமாறிய கொஞ்ச நாள்லே வீடு புழக்கத்துக்கு போதலை, நீங்கள் எங்கேயாவது வாடகைக்கு வீடு பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டான். மருமக பேச்சும் சரியில்லை. அதனால் கோச்சிட்டு எல்லாத்தையும் போட்டுட்டு பென்ஷனை நம்பி இந்த ஊருக்கு குடி வந்தோம். புள்ளையாவான் கல்யாணத்துக்கு முன்னே நம்ம மேலே எப்படி பாசமாக இருந்தான்.
இப்படி மாறிட்டானே, இப்படி மாறுவான்னு தெரிஞ்சா அவனுக்கு கல்யாணமே செய்திருக்க மாட்டேன் என்றார் குப்புசாமி. நாம் அவனுக்கு கல்யாணம் கட்டி வைக்கல, அவனை நாம் கட்டி கொடுத்துட்டோம். அவன் பேச்சு எதுக்கு இப்போ? நீ எங்கள் புள்ள இல்லை, நாங்கள் செத்தாலும் எங்கள் பணத்தில் முழிக்காதன்னு சொல்லிட்டு தானே வந்தோம் என்றாள் காமாட்சி. சரி, அவன் பேச்சை விடு, இப்போ நம்ம எங்கே குடி போகிறதுன்னு யோசி. இதில் யோசனை என்ன இருக்குது? உங்கள் வாக்கி நண்பர்கள்கிட்ட சொல்லி பாருங்க. ஏற்கனவே சொன்னேல. ஆமாம் ஆமாம், அப்படிதான் செய்யணும். நாட்கள் நகர்ந்தன. ஆனால் வீடு தான் அமைந்த பாடுதில்லை. வாக்கிங் சென்று வீடு திரும்பி வந்த குப்புசாமி சோர்வுடன் நாற்காலியில் அமர்ந்தார். என்னங்க, உங்கள் நண்பர்கள் வீடு பற்றி ஏதாவது தகவல் சொன்னாங்களா? இந்த அந்தான்னு 2 மாசமாக பார்க்குறேன் சொல்கிறாங்க. ஒருத்தரும் பார்த்து சொன்ன பாடில்ல. 3 மாதம் டைம் முடிய போகுதுங்க. இன்னைக்கு கெஞ்சலாக கூட கேட்டுட்டேன். வாடகை 6000 ரூபாய்க்கு குறைஞ்ச வீடு இல்லையா. பள்ளிக்கூட பசங்க கூட படிக்க வைக்க பக்கத்து ஊர்லேருந்து குடும்பத்தாருங்க வந்ததால் வீட்டுக்கு கிராக்கி அதிகமாயிடுச்சாம். அப்படின்னா வேறு வீடே கிடைக்காதா? 5000க்கு குறைஞ்ச வாடகைன்னா டவுனுக்கு வெளியே புது குடியிருப்பு தான் கிடைக்குமா? அப்படிதான் பாருங்களேன். இவர்கள் பேசி கொண்டிருக்கும் போது அங்கே வந்த பரமசிவம், 3 மாதம் டைம் முடிய இன்னும் 2 நாள் தான் இருக்குது, வீடு எதுவும் பார்த்தீங்களா என கேட்டான். பார்க்குறேன், தோதா கிடைக்கலையே. எனக்கு தெரிஞ்ச புரோக்கர் ஒருத்தர் வர சொல்லியிருக்கேன். அவர்கிட்ட சொன்னால் உங்களுக்கு தோதா வீடு பார்த்து கொடுப்பார், கவலைப்படாதீங்க என்றான் பரமசிவன். ரொம்ப சந்தோஷம் தம்பி. அவர் எப்போ வருவார்? ஃபோன் செய்திருக்கேன், வந்துட்டுருக்கார். சிறிது நேரத்தில் புரோக்கர் வந்ததும் அவரிடம் நிலைமையை கூறி குப்புசாமிக்கு அறிமுகப்படுத்தி, ஐயா இவர்தான் புரோக்கர், நான் எல்லா விவரங்களையும் இவர்கிட்ட சொல்லிட்டேன் என்றான் பரமசிவன். ஒரு வீடு இருக்குது, அதில் 2 ரூம். ஒரு ரூமில் வீட்டுக்காரங்க ஜாமாங்க போட்டு பூட்டி வச்சுருக்காங்க. மற்ற ஒரு room hall, kitchen, attach bathroom, toilet எல்லாம் நீங்கள் புழுங்கிக்கலாம். வாடகை 3000 தான். வீட்டு ஓனர் மும்பையில் இருக்கிறார். வீடு என் பொறுப்பில் தான் இருக்குது. வாங்க வீட்டை பாருங்கள். பிடிச்ச அட்வான்ஸ் 15,000 கொடுங்க. என்ன சொல்கிறீங்க? வாங்க வீட்டை பார்க்க போகலாம் என்று சொல்லி சட்டையை மாட்டி புறப்பட்டார் குப்புசாமி. உங்கள் வீட்டம்மையும் கூட்டிகிட்டு வாங்க, அவங்களுக்கும் வீடு பிடிக்கணும்ல என்றதும் சிறிது நேரத்தில் தன் கணவர் மற்றும் புரோக்கருடன் வீடு பார்க்க புறப்பட்டாள் காமாட்சி. ஒரு நிம்மதியுடன் இருந்தனர் பரமசிவ தம்பதியினர். வீட்டை பார்த்து திரும்பி வந்த குப்புசாமி காமாட்சியும் தங்கள் போர்ஷனுக்கு செல்ல புரோக்கர் பரமசிவம் வீட்டுக்குள் சென்றார். வீடு எனக்கு பிடிச்சிருக்கு. அக்கம் பக்க வீடுகள் இருந்தாலும் இனிமேல் தான் பழக்கம் ஏற்படுத்திக்கணும். அவர்கள் எப்படி இருப்பாங்களோ. பேங்க் கடைகளுக்கு போகணும்னா கொஞ்சம் தூரம் தான். நீ என்ன நினைக்கிற காமாட்சி? பரவாயில்ல, தண்ணி காற்று எல்லாம் நல்லா தான் இருக்குது. இங்கே ஒரே வீட்டில் ஒரே போர்ஷனில் இருக்கும். எதுவானாலும் வீட்டுக்கார தம்பியையும் அவர் மனைவி சாரதாவையும் அவசரத்துக்கு கூப்பிட்டுக்கலாம். அதோட இந்த வீட்டு குட்டி பையனோட பேச்சும் சிரிப்பும் நம்ம கவலையை மறக்கடிச்சிச்சு. இது இருக்காது அங்கே என்றாள். நீ சொல்கிறது வாஸ்தவம்தான். இந்த வீட்டில் ஏதோ நம்ம உறவுகளோட பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இது அங்கே கிடைக்காது என்று இவர்கள் பேசி கொண்டிருக்கையில் பரமசிவத்திடம் புரோக்கர், அவங்களுக்கு வீடு பிடிச்சி போச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் தனி வீட்டில் இருக்கணும்னு யோசிப்பாங்கன்னு போலிருக்கு. நீங்கள் ரெண்டு பேரும் இவங்களை எப்படியும் காலி செய்ய வச்சிடணும்னு சொன்னதால தான் நான் வாடகை வீட்டுக்காரங்க சொன்னேன் 4000 ரூபாயிலிருந்து 3000 குறைச்சேன் என்றார். ரெண்டு பேரும் ரொம்ப வயசானவங்க, ஏதாவது நடக்கக்கூடாது நடந்துச்சுன்னா நமக்குள்ள சுமையாயிடும். இந்த 3 வருஷமாக இவங்களை யாரும் வந்து பார்த்ததில்ல, இவங்களுக்கு எங்கேயும் போனதில்லை. ஏதாவது ஆச்சுன்னா நம்ம யாருக்கு சொல்கிறது, என்ன செய்கிறது? அதுக்கு தான் இந்த ஏற்பாடு. உங்கள் கமிஷன் நான் தரேன், அவங்க கிட்ட கேட்காத. ஜாமான்களை ஏற்றி போகிற செலவையும் நானே ஏற்றுக்கிறேன் என்றார் பரமசிவம். அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் யாரோ ஆதரவு இல்லாமல் இருக்காங்கன்னா சொல்கிற? அப்படிதான் நினைக்கிறோம். இதுவரை இவங்களுக்கு ஒரு ஃபோனோ கடுதாசியோ கூட வந்ததில்லை. இவங்களும் யாருக்கும் ஃபோன் செய்ததில்லை என்றான் பரமசிவம். அச்சமயம் ஏதோ சொல்ல வந்த குப்புசாமியின் காதில் புரோக்கரும் பரமசிவமும் பேசிக்கொண்டது காதில் விழுந்தது. சற்று நேரம் அப்படியே அசைவற்று நின்றவர் பின் ஏதும் அறியாதவர் போல அவர்களிடம் சென்றார். வாங்க உட்காருங்க, பொருட்களை ஏற்றி போக ஆட்களும் வண்டியை சொல்லிட்டேன். நாளை நல்ல நாள், போய் பால் காய்ச்சிடுங்க. மறுநாள் காலை பரமசிவம் ஏற்பாட்டின்படி 2 கூலி தொழிலாளர்களுடன் ஒரு வேன் வாசலில் வந்து நின்றது. இரவோடு இரவாக பொருட்களை மூட்டை கட்டி வைத்திருந்தார் குப்புசாமி. பாதுகாப்பாக எடுத்து செல்ல அவரிடம் டிவி, ஃப்ரிட்ஜ் என எதுவும் இல்லை. தட்டுமுட்டு ஜாமான்கள், அடுப்பு, கேஸ் சிலிண்டர், 2 கட்டில்கள், 2 சேர், ஒரு ஸ்டூல், துணி உள்ள 2 பெட்டிகள், கட்டப்பையில் சில புத்தகங்கள், கூலி ஆட்கள் ஜாமான்கள் வேனில் ஏற்றினர். பரமசிவம் குடும்பத்தாரிடம் இருந்து விடைபெற்று வேனில் ஏறுமுன் பரமசிவம் கையை பிடித்து சாவியை கொடுத்த குப்புசாமி, மறந்துடாதீங்க, வீட்டுக்குள்ளே போய் பாருங்க என நான் தழுதழுக்க கூறி வேனில் ஏறினார். வேன் புறப்பட்டு சென்றதும் பொருட்கள் எதையும் மறந்துவிட்டு சென்றிருக்காரோ என்பதை உறுதி செய்ய குப்புசாமி குடியிருந்த போர்ஷனுக்குள் சென்றனர். பரமசிவம் சாரதாவும் கபோர்டில் 50,000 ரூபாய் பணமும் ஒரு கடிதமும் இருந்தது. கடிதத்தை எடுத்து பரமசிவம் வாய்விட்டு படிக்க ஆர்வமுடன் கவனித்தார் சாரதா. மகன் பரமசிவத்துக்கும் மருமகள் சாரதாவுக்கும் பேரன் கோபிக்கும் ஆசீர்வாதங்கள். பெற்ற பிள்ளையால் துரத்தப்பட்டதால் அனாதையாக தான் உங்கள் வீட்டுக்கு குடி வந்தோம். உங்கள் எல்லாருடைய அன்பும் அரவணைப்பு, குறிப்பாக பேரன் கோபியின் ஒட்டுதலும் நாங்கள் அனாதைகள் இல்லை என்ற மன ஆறுதலை அளித்தது. எங்களுக்கு மரணம் சம்பவித்தால் என்ன செய்வது என்ற உங்களின் தவிப்பு கவலையும் எனக்கு புரிகிறது. இக்கடிதத்துடன் 50,000 ரூபாய் வைத்திருக்கிறேன். நீங்கள் நினைப்பது போல் ஒருவேளை எங்கள் முடிவு ஏற்படுமானால் புள்ளை சாணத்திலிருந்து எங்களை நல்லடக்கம் செய்ய வேண்டுகிறேன். இந்த உதவியை மறுக்காமல் செய்ய வேண்டுகிறோம். அனாதையாக வந்தோம், ஆதரவுடன் இந்த 3 ஆண்டுகள் வாழ்ந்தோம், அனாதையாக செல்கிறோம். நன்றியுடன் குப்புசாமி. ஏதோ குற்றுணர்வு மேலிட கண் கலங்கியவாறு கணவரை பார்த்தார் சாரதா. பணத்தையும் கடிதத்தை சாரதாவிடம் கொடுத்து தன் ஸ்கூட்டி எடுத்து விரைந்தான் பரமசிவம். வேனிலிருந்து பொருட்களை இறக்கிய குப்புசாமி தம்பதி வீட்டை திறக்கும் பரமசிவம் ஸ்கூட்டியிலிருந்து அங்கே வருவதற்கு சரியாக இருந்தது. பரமசிவத்தை கண்ட குப்புசாமி காமாட்சி முகம் மலர்ந்து வாங்க வாங்க என்று வரவேற்க அவனோ திறந்த வீட்டை பூட்டி சாவி எடுத்து இரண்டு பேரும் வேனில் ஏறுங்க என்றான். இருவரும் புரியாமல் பார்க்க, உங்கள் மகன் மருமகள் பேரனோடு வந்திருக்காங்க, புறப்படுங்க. அவங்க எப்படி இங்கே வந்தாங்க? நாங்கள் எந்த விலாசத்தையும் கொடுக்கலையே, எப்படியோ விசாரிச்சுட்டு வந்திருக்காங்க. குப்புசாமி தம்பதியுடன் திரும்பியது வேன். வேகமாக வீட்டுக்குள் நுழைந்து தங்கள் மகன் மருமகளை தேடினார் குப்புசாமி தம்பதி. என் மகன் குடும்பத்துடன் வந்திருப்பதாக சொன்னீங்க, யாரையும் காணோமே என்றார் குப்புசாமி. இதோ உங்க முன் நிற்கிறது யாரு? உங்க மகன் நான், மருமகள் சாரதா, பேரன் கோபி. ஒன்று புரியாமல் வியப்புடன் நின்றனர் குப்புசாமியும் காமாட்சியும். அப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் ஆயுள் முழுவதும் இங்கே இருங்க. உங்கள் கடிதத்தை படித்ததும் எங்கள் பெற்றோர் உயிரோடு வந்தது போன்ற உணர்வு ஏற்பட்டது. இந்தாங்க புடிங்க பணத்தை, சாவியை கொடுத்து புரோக்கரிட அட்வான்ஸையும் வாங்கி தரேன் என்றான் பரமசிவம். அப்படின்னா வாடகை பாக்கி 9,000 நான் தரணும் இல்லையா? அதையும் அட்வான்ஸையும் வாங்கிடுங்க. அப்பா கிட்ட மகன் யாராவது வாடகை வாங்குவானா? குப்புசாமி காமாட்சி கால்களை விழுந்து ஆசீர்விக்க வேண்டினர் பரமசிவன் தம்பதி. ஹை, தாத்தா பாட்டி வந்துட்டாங்க என்று அவர்களை கட்டி
கொண்டான் பேரன் கோபி. சொந்தமென்று வந்ததெல்லாம் பந்தமும் இல்லை, ஒரு துணை இல்லாமல் வந்ததெல்லாம் பாரமும் இல்லை என்ற பழைய திரைப்பட பாடல் எங்கிருந்தோ காற்றில் மிதந்து வந்தது.
இப்போ தான் என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.